வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று வாங்க பார்க்கலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் 8வது சீசனில் முதல் போட்டியாளராக களமிறங்கியவர் தான் பிரபல தயாரிப்பாளரும் சினிமா விமர்சகருமான ரவீந்திரன் சந்திரசேகர். பிக் பாஸ் நிகழ்ச்சியின் 8வது சீசன் அக்டோபர் 6ஆம் தேதி கோலாகலமாக துவங்கியது. இதுவரை கடந்த 7 சீசன்களாக உலக நாயகன் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிய நிலையில முதன்முறையாக இந்த 8வது சீசனை பிரபல நடிகர் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கி வருகின்றார். இந்த நிலையில பிக் பாஸ் நிகழ்ச்சியில 8வது சீசனின் முதல் போட்டியாளராக பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் சினிமா விமர்சகருமான ரவீந்திரன் சந்திரசேகர் இணைந்திருக்கிறார். தமிழில் வெளியான சுட்டகதை, நலனும் நந்தினியும் மற்றும் முருங்கைக்காய் சிப்ஸ் போன்ற திரைப்படங்களை பிறரோடு இணைந்து தயாரித்து வழங்கியவர் ரவீந்திரன் சந்திரசேகர் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் தன்னுடைய யூடியூப் சேனல் மூலமாகவும் இவர் ஒரு சினிமா விமர்சகராக கடந்த பல ஆண்டுகளாக பயணித்து வருகிறார். இதைவிட ஹைலைட் என்னவென்றால் கடந்த 7 சீசன்களாக நடைபெற்று வரும் பிக் பாஸ் நிகழ்ச்சியை ரிவ்யூ செய்து பல சர்ச்சைகளை சந்தித்தவர் ரவீந்திரன் சந்திரசேகர் என்பது எல்லோருக்குமே தெரியும். இந்த நிலையில அவர் முதல் போட்டியாளராக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நுழைந்துள்ள நிலையில அவரை பங்கமா கலாய்த்துள்ளே அனுப்பி வைத்துள்ளார் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி. எல்லோருமே பார்த்திருப்பீங்க. வீட்டுக்குள் சென்ற ரவீந்திரன் சந்திரசேகரன் முதன்முறையாக இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வரும் ஏற்புடைய முதல் போட்டியாளர் நான் தான் என்று கூறியுள்ளார். என்னாலதான் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது என்று கூறி தனது நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்தியுள்ளார் அவர். சோ இவருக்கென்று ஒரு தனி ரசிகர்களே இருக்கு. பார்க்கலாம் கடைசி மட்டும் தாக்கு பிடிக்கிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லி. யாரெல்லாம் இந்த சீசன் பாக்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.